ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான தமிழ் புது மாத பிறப்பு தை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பொங்கல் தினம் என்பதால் அனைவருக்கும் இனிமையான எனது உளம் கனிந்த பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ நம்ம காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்றதுனால கண்டிப்பாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் இருக்கு. ஸோ நீங்க மற்ற ராசிக்கான பலன்களை அதை பார்த்து நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே அந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் இந்த தை திருநாள் முதல் பெற்றிட அனைவருமே மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை நம்பி மட்டுமே வாழும்படி சித்தர்கள் வாக்கின்படி வாழ்ந்து அனைவருடைய இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றிட அனைவரும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் முதல் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சூரிய பொங்கல் பண்டிகை தினங்க. இன்றைய தினம் காலை 9 மணி முதல் 10 மணி வரையிலும் அல்லது அதை தவறவிட்டால் 11 மணி முதல் 12 மணி வரையிலும் நீங்கள் பொங்கலிட உகந்த நாள். சூரிய பொங்கலிட்டு அனைவரும் தமிழ் மாத பிறப்பின் தை முதல் நாளாகிய இன்றைய தினம் பொங்கல் தினத்தை அனைவரும் கொண்டாடும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 12 குடையவன் 3ஆம் இடத்தில் இருக்கிறாருங்க. இது மிகப்பெரிய யோகமான அமைப்புங்க. ராசி அதிபதி 6ஆம் இடத்தில் சனி மற்றும் சுக்கிரனும் இணைந்து காணப்படுகிறது. நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு தரும் என்பதால் கண்டிப்பாக ஓரளவு நல்ல பலன்கள் உங்களுக்கு மேக்சிமம் எல்லா கிரகங்கள் மூலமாகவும் இருக்கு நண்பர்களே. சந்திரன் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் புதிதாக வீடு வாங்குவதற்கு அருமையான நல்ல காலகட்டம் அமைந்துள்ள ஒரு சிறப்பான நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயணங்களை தவிர்த்து விடுவது நல்லது. சில முதலீடுகள் இன்றைய தினம் ரொம்ப கவர்ச்சிகரமாக தோன்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரியல் எஸ்டேட் சம்பந்தமான முதலீடுகளில் நீங்க இன்றைய தினம் அதிகமாக ஈர்ப்பு ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்களது வீட்டினை சீர்படுத்துவதற்கு அல்லது புதுப்பிப்பதற்கு முயற்சி செய்யக்கூடிய யோகம் இருக்குங்க. வீடு கட்டுவீங்க ஒன்றா, இல்லைன்னா வீடை சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வீடு வாங்குறதுக்கு நல்ல நேரம் தான், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க.
அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய எல்லா வேலைகளையும் மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மனமகிழ்ச்சியான ஒரு நாளாகவே அலுவலக பணிகள் இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் குடும்பத்தில் வயதான சில பேருடைய ஆரோக்கியம் கொஞ்சம் டென்ஷன் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையை புதியதை போலவே நீங்கள் மதிப்பு மிக்கதாக ஆக்கிட முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் நண்பர்களே. மற்றவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய சில உதவிகள் காரணமாக இன்னைக்கு நீங்க ஸ்பாட்லைட்ல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க இன்னைக்கு ஹீரோ ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக உங்களுக்கு பரிசு கிடைக்கிறது, மேலும் பாராட்டு கிடைக்கிறது போன்ற சுவையான அனுபவங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. அதிகப்படியான தூக்கம் உங்கள் சக்தியை வெளியேற்றிவிடும் என்பதால் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தூக்கத்துல அதிகமாக நேரத்தை செலவிட வேண்டாம். முடிந்த அளவுக்கு இன்றைய தினம் நீங்கள் உருப்படியாக உங்களது காரியங்களில் கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையுடன் பழைய நினைவுகளை அசை போட்டு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. வியாபாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இப்பொழுது வியாபாரிகளுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா சில முதலீடுகள் இன்றைய தினம் நீங்கள் கவனமாக செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்து அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. போட்டிகள் எது கண்டாலும் நீங்கள் அதை எதிர்கொண்டு வெற்றிகளை பெறுவீங்க. தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சில காலதாமதங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு குறையுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல நாள் தான். வியாபாரத்துல சில புதிய வேலையாட்கள் நீங்கள் சேர்க்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. சில நல்ல நபர்கள் உங்களுக்கு வேலையாட்களாக இன்றைய தினம் அமைவாங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான rasi palangal சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியை பெறக்கூடிய வகையில் இரண்டு கலரை யூஸ் பண்ணலாங்க. வெள்ளை மற்றும் சில்வர் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் இன்னைக்கு அமைங்க. எனவே ஒயிட் மற்றும் சில்வர் கலர் இன்றைய தினம் பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக நல்ல ஒற்றுமை கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் நீங்க இன்னைக்கு கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அந்த செய்திகள் மூலமாக குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே மகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையோடு கொஞ்சம் கொஞ்சம் சிறுதூர பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பக்கத்துலேயே லோக்கல்ல எங்கேயாவது அப்படியே கொஞ்சம் தூரம் பயணங்கள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் பெரிய நீண்ட தூர பயண வாய்ப்புகள் மூலமாக உங்களுக்கு உடல்ல சோர்வு அதிகமாகும் என்பதால் அதை தவிர்த்து விடுவது முடிந்த அளவுக்கு இன்னைக்கு நல்லது நண்பர்களே. உங்களது குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அதை பூர்த்தி செய்து உங்களது குழந்தைகளை மகிழ்விக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்க நண்பர்களே. நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் பயணங்கள் மூலமாக. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வரவுகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைய பெறுங்க. பண வரவுகள் அதிகரிக்கும். எந்த விதமான போட்டியாக இருந்தாலும் நீங்கள் அதில் எதிர்கொண்டு ஜெயிப்பீங்க. தந்தை வழி சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு கை கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய இழுபறியான சூழ்நிலை மாறி உடனடியாக உங்கள் கைக்கு வந்து உங்கள் பூர்வீக சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள் உங்களை வந்து அடைவதற்கான யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த 1 மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.